Ayyanar துணையில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் வந்து பல்லவன்ட்ட சொல்லி பீச்சுக்கு போகலாம்னு நிலாட்ட கேளுடா அப்படின்னவும் நிலாட்ட கேட்குறாங்க. நிலாவும் சரின்றாங்க. சேரன்ட்ட கேட்குறாங்க. சேரனும் போகலாமா அப்படிங்கிறாப்புல. உடனே நடேசன்ட்ட போய் கேட்குறாப்புல. அவரும் சரி போகலாம் அப்படிங்கிறாரு. சரின்ட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. அந்த நேரம் பாண்டியன் வந்து வேலை கிளம்பிக்கிட்டு இருக்காரு. பாண்டியா நீங்களும் வரலாம்ல அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு வண்டி ஒருத்தர் கொடுக்கணும், நான் போயிட்டு வர்றேன், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றாப்புல. சரின்ட்டு எல்லாரும் கிளம்புறாங்க. பீச்சுக்கு வர்றாங்க எல்லாரும். பீச்சுக்கு வந்ததும் எல்லாரும் ஜாலியாக சிரித்து பேசிக்கிட்டு நல்லா சந்தோஷமாக இருக்காங்க. அந்த நேரம் இங்கே அனீஸ் தான் சேரனை பார்க்குறாரு. சேரனை பார்த்துட்டு வேகமாக, பையா என்ன பையா நீங்களும் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டு வர்றாரு. உடனே அவர் அப்போ தான் திரும்பி பார்க்குறாரு. சந்தாயாவும் வந்து அனீஸும் நிற்கிறாங்க. வா அனீஸு, நீ எப்போ வந்த அப்படின்னவும், இதுதான் போர் அடிக்குது, வீட்டிலே இருக்க முடியல, என்னை எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்கன்னு சொன்னுச்சு, அதனால நான் வந்து தங்கச்சியை கூட்டிக்கிட்டு இங்கே வந்தேன் அப்படிங்கிறாப்புல. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு பக்கம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நடேசன் அந்த பக்கம் கொஞ்சம் காற்று வாங்கிட்டு வர்றேன், நீங்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருங்க அப்படின்ட்டு அந்த பக்கம் போகிறாரு. போயிட்டு திரும்பி வரையில் வந்து அனீஸையும் சந்தாவையும் பார்க்குறாரு. நீ எப்போ வந்த அனீஸு அப்படின்னு கேட்குறாரு. நான் இப்போதாப்பா வந்தேன் அப்படிங்கிறாப்புல. அப்போ சந்தாயை பார்த்துட்டு நம்மளுக்கு பொழுது போகும், இந்தி நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தாயிட்ட பேச உட்கார்றாரு. நடேசனை பார்த்த நிலா விறுவிறுன்னு எந்திரிச்சு இங்கே வர்றாங்க. நீங்கள் பேசிக்கிட்டு இருங்க, நான் சந்தாயிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. சேரன் சொல்கிறாரு, சரி போய் பேசிட்டு வா நிலா அப்படின்னு சொல்லிட்டு போக சொல்லிடுறாரு. நிலாவும் இங்கே வர்றாங்க. வந்ததும் சந்தாயா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லவும் அவங்களும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறாங்க. சந்தாயாவை பார்த்து நடேசன் கேட்குறாரு, என்ன சந்தாயா உங்கள் அம்மா அப்பாலாம் எங்கே இருக்காங்க, உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு கேட்குறாப்புல. நான் எங்கள் அம்மாவுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கிறாப்புல. இதை கேட்டதும் நிலா கேட்குறாங்க, ஒரே பொண்ணா? அப்போ அனீஸு? அனீஸ் வந்து எங்கள் பெரியம்மா பையன், எங்கள் அம்மா கூட பிறந்தவங்க, கூட பிறந்த அக்கா பையன் அப்படிங்கிறாப்புல. எங்கள் பெரியம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் தனியாக தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. எங்கள் அம்மா போய், ஏன்டா நான் இருக்கையில் எதுக்குடா நீ போய் தனியாக கஷ்டப்படணும், வீட்டுக்கு வாடா அப்படின்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. எங்கள் வீட்டில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது மேஸ்திரி வேலை தான் பழகி இருந்துச்சு. அதுவும் வெளியூர் வெளியூராக போய் வேலைக்கு போயிடும். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை தான் என் அண்ணனும் வீட்டுக்கு வந்துட்டு போகும். இப்போ தான் அது சென்னையில் செட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நீ உங்கள் அம்மா அப்பாவோட நீ நீ மட்டும்தான் இருக்க அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இப்போ எங்கள் அம்மாவும் நானும் மட்டும்தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன் உங்கள் அப்பா எங்கே அப்படின்னு கேட்குறாப்புல. எங்கள் அப்பா வெளிநாட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு எங்கள் அம்மா சொன்னாங்க. நான் சின்ன குழந்தையா இருக்கையில் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா தான் எங்கள் அப்பா வருவார். வந்து மூணு நாளைக்கு ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பார். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பி போயிடுவார். நான் எங்கள் அம்மாட்ட கேட்பேன், ஏம்மா அப்பா வந்து ஏன் வந்ததும் போயிடுறாரு அப்படின்னு கேட்பேன். அப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கனால எங்கள் அம்மா எதையாவது சொல்லி என்னை மழுப்பிடுவாங்க.
எங்கள் அப்பாவை பற்றி நான் ரொம்ப கேட்டுக்கிட்டதில்லை எங்கள் அம்மாட்ட. அதுக்கப்புறம் நான் ப்ளஸ் டூ படிச்சுக்கிட்டு இருக்கையில் பக்கத்து வீட்டில் என்னுடைய ஃப்ரெண்டு கேட்டாப்புல, அப்பா மட்டும் ஏன் வந்துட்டு வந்துட்டு போயிடுறாரு, அதுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றாரு, ரெண்டு நாள் தான் தங்குறாரு, ரெண்டு மூணு நாள் தான் தங்குறாரு, அதுக்கப்புறம் போயிடுறாரு, ஏன் உங்கள் அப்பா உங்களோட இருக்க மாட்டேங்கிறாரு, எங்கள் அப்பாலாம் என் கூட தானே இருக்காரு அப்படின்னு கேட்டாங்க. உங்கள் அப்பா அப்படி என்ன தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு என் ஃப்ரெண்டு கேட்டா. அதுக்கப்புறமும் என்னால் சும்மா இருக்க முடியலை. எங்கள் அம்மாட்ட வந்து கேட்டேன், ஏம்மா என் அப்பா மட்டும் ஏம்மா வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றாரு, வந்துட்டு ரெண்டு மூணு நாளைக்கு தங்குறாரு, அப்புறம் நம்மளுக்கு தேவையானதை வாங்கி கொடுத்துட்டு போயிடுறாரு, ஏம்மா அப்படி நம்ம அப்பா நம்மளோட தங்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா சொன்னாங்க, அவர் பெரிய பிஸ்னஸ்மேன், அவருக்கு இருக்கிற வேலைக்கு இங்கெல்லாம் வந்து நம்மளோட தங்க முடியாது, நம்மளை மாதிரி அவருக்கு இன்னொரு குடும்பமும் இருக்குது, அதனால அவர் நம்மளோடலாம் வந்து நிரந்தரமாக தங்க முடியாது. இப்போ என்ன நம்மளை வருஷத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டு நம்மளுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தானே போகிறாரு, இனிமேல் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது என்னட்ட, இதுதான் உனக்கு ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் அப்படின்ட்டு எங்கள் அம்மா என்னைய சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவை பற்றி கேட்குறத அவங்ககிட்ட நிறுத்திட்டேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் எங்கள் அப்பா ஒரு வருஷம் சென்று வந்திருந்தார். எங்கள் அப்பாட்ட கேட்டேன், ஏப்பா நீங்கள் ஏப்பா வந்துட்டு வந்துட்டு போயிடுறீங்க, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வர்றீங்க, வந்துட்டு ரெண்டு மூணு நாள் தான் தங்குறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஊருக்கு கிளம்பி போயிடுறீங்க. அம்மாட்ட கேட்டால் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் மேனு, வேலை அவருக்கு அங்கே தான் செட் செட் ஆயிருச்சு, அவர் இங்கெல்லாம் வந்து நம்மளோட தங்க முடியாதுங்கிறாங்க. அம்மா சொல்கிறதெல்லாம் உண்மையாப்பா, ஏப்பா உங்கள் வேலை அப்படியா, ஏன் எங்களோட தங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்ன பதில், அதே என்னைய பற்றி உங்கள் அம்மா இவ்வளோ தூரம் சொல்லியிருக்கால, அதுக்கப்புறமும் ஏன் என்னட்ட கேள்வி கேட்குற அப்படின்னாரு. ஏப்பா பக்கத்து வீட்லலாம் என் ஃப்ரெண்டுடைய அப்பா வந்து கூடவே இருக்கார், நீங்கள் என்னோட இருக்கணும்னு நான் ஆசைப்படுறது என்ன தப்பா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், என்னுடைய வேலை அப்படி, அவங்க அப்பாவுக்கு உள்ளூரில் வேலை கிடச்சிருக்கு, நான் வேலை பார்க்குறது உங்கள் அம்மா தான் என் வேலையை பற்றி உன்னிட்ட சொல்லியிருக்காள்ல, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட வந்து கேட்குற, நான் என்ன உங்களை வந்து பார்க்காமையா இருக்கேன், வருஷத்துக்கு ஒரு தடவைனாலும் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு தானே போகிறேன், அப்புறம் ஏன் வந்து உங்கள் அம்மா சொன்னதை மீறி என்னட்ட வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சட்டுன்னு கோவப்பட்டு அந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போயிட்டாரு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட என்னால் எதுவும் பேச முடியலை. மறுநாளே அவர் ஊருக்கு கிளம்பிட்டாரு. அப்போ எங்கள் அம்மாவை பார்த்து சொன்னார், நான் வெளியே இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன், என்ன உன் பொண்ணு கேள்வியெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டா போல அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தார். அதுக்கு அம்மா சொன்னாங்க, இல்லை முன்னாடி சின்ன பிள்ளையா இருந்தால் அவளை நம்ம சமாளித்தோம், இப்போ அவளும் வளர்ந்துட்டால, பக்கத்தில் இருக்கிறத பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு அவள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா, நான் அவளை சமாதானப்படுத்திக்கிறேன், இதை நினச்சி நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பாட்ட சொன்னாங்க. சரி இதுதான் அவளுக்கு லாஸ்ட்டாக இருக்கணும், இனிமேல் இந்த மாதிரியெல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது சரியா அப்படின்னாரு. இல்லை இனிமேல் உங்கள்கிட்ட அவள் எதையும் பற்றி பேச மாட்டா, இதை பற்றி இனிமேல் எதுவும் உங்கள்கிட்ட கேட்க மாட்டா அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாகவே அவர் அவர் முகத்தில் கோவம் இருந்துச்சு. அதோடு போனவர் தான். அதுக்கப்புறம் எங்களை வந்து பார்க்கவே வரல அவர். எங்கள் அம்மா அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியாமல். ஏன்னா எங்கள் அம்மாவும் வெளியில் வேலைக்கெல்லாம் போனதில்லை. அப்போ தான் வந்து எங்கள் அம்மாட்ட வந்து நான் கேட்டேன், ஏம்மா அப்பா அப்போ வர்றதில்ல அப்படின்னு கேட்டேன். நீ அன்னைக்கு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருந்திருந்தேன்னா நம்மளை பார்க்க வந்திருப்பாரு, நீ அந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்டதும் அவர் வர்றதே நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஏம்மா நான் கேட்டது எதுவும் தப்பா? அப்பா கூட இல்லைன்னு கேட்டது ஒரு தப்பா அப்படின்னு கேட்டேன். அது அவருக்கு தப்பாக தெரிஞ்சிருக்குல்ல, நான் தான் உன்கிட்ட சொல்லிட்டேன்ல, நீ ஏன் அவர்கிட்ட போய் கேட்ட அப்படின்னு என்னைய தான் எங்கள் அம்மா சத்தம் போட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ தான் பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து சொன்னாங்க, நான் வந்து ஏலகிரியில் தான் வேலை பார்த்தேன், எனக்கு வயசாயிருச்சு, அதனால என்னால் வந்து வேலை பார்க்க முடியலை, தோட்டங்கள்லாம் பராமரிக்கிற வேலை தான், அங்கேயே எனக்கு தங்கவும் ரூமு கொடுத்துருந்தாங்க, ஆனால் என்னால் முடியலை, அதனால் என் மகன் வீட்டுக்கு நான் வந்துட்டேன், நீ வேணால் அந்த வேலையை பார்த்துட்டு அங்கே போய் இரு, உனக்கு தங்குறது சாப்பாட்டுக்கு எந்த குறையும் இருக்காது, எல்லாமே அந்த ரெஸ்டாரண்ட்டே பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க. சரின்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க அதை கேட்டு எங்கள் அம்மா. சரின்ட்டு அவங்க கொடுத்த அட்ரஸை வாங்கிக்கிட்டு இந்த அம்மா சொன்னாங்கன்னு சொல்லி அங்கே போய் கேட்டாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த அம்மாட்ட ஃபோன் பண்ணி எல்லா விவரத்தையும் கேட்டாங்க. ஆமாம் எனக்கு தெரிஞ்சவங்க தான், இங்கே வேலைக்கு சேர்த்துக்கங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே எங்களுக்கு ரூமும் கொடுத்தாங்க. அங்கேயே தங்கி எங்கள் அம்மா அந்த தோட்டம் துறவுகளை பராமரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு சாப்பாடு எல்லாமே அவங்க வந்து ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இப்போ ஏலகிரியில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க சந்தாயா. இவ்வளவு மோசமானவரா உங்கள் அப்பா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அப்போ நிலா கேட்குறாங்க, உங்கள் அம்மா அப்பாவுடைய ஃபோட்டோ வச்சுருக்கீங்களா அப்படின்னவும், நானே உங்கள்கிட்ட காட்டணும்னு இருந்தேன், நான் செல்ஃபி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அவங்க ஃபோனை எடுத்து ஃபோட்டோவை காட்டுறாங்க. அந்த ஃபோட்டோவை பார்த்தது நிலாவும் நடேசனும் ஷாக்காகுறாங்க. ஏன்னா அந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நிலாவுடைய அப்பாவும் பல்லவனுடைய அம்மாவும்.